பேர் படுகாயங்கள் அடைந்த நிலையில் அதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஸ்ரீனிவாசனிடம் கேட்கலாம். ஸ்ரீனிவாசன், இந்த சம்பவம், இந்த விபத்து எப்பொழுது நடந்தது? யாரின் அஜாக்கிரதையால் இந்த விபத்து நடந்தது? தற்பொழுது காயமடைந்தவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
மோகன், நேற்று முன்தினம் இரவு சென்னை வியாசர்பாடி முல்லை நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆஷா கார்த்திக். இவர் ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் தன்னுடைய உறவினர் நிகழ்வு ஒன்றிற்கு குடும்பத்துடன் சென்றுள்ளார். அப்பொழுது அந்த நிகழ்ச்சிக்கு தேவையான பொருட்களை ஏற்றிக் கொண்டிருந்தார். சாலை ஓரமாக நிறுத்தி வைத்திருந்த வண்டியின் மீது அருகில் நின்று பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக அந்த சாலையில் அதிவேகமாக வந்த லாரி ஒன்று அந்த டாடா ஏஸ் வாகனம் மீது பக்கவாட்டில் மோதியது. இதில் 2 வயது குழந்தை மிதுன் மற்றும் அந்த குழந்தை வைத்துக் கொண்டிருந்த சதீஷ், கார்த்திக் ஆகியோருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. அருகில் இருந்தவர்கள் உடனடியாக விபத்தில் காயமான நபர்களை மீட்டு அருகில் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அனுமதித்தனர். தற்பொழுது குழந்தை உட்பட சதீஷ், கார்த்திக் ஆகியோருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்வில் லாரியை ஓட்டி வந்த ஓட்டுநரிடம் வியாசர்பாடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிகழ்வின் போது ஓட்டுநர் மது போதையில் இருந்தாரா அல்லது ஏதேனும் காரணமா என்றும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது மோகன்ராஜ். இது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்விற்கு வந்த அனைவரும் சோகத்தில் ஆழ்ந்தனர் இந்த விபத்தால்.
விவரங்களையும் சிசிடிவி காட்சிகளையும் பகிர்ந்ததற்காக நன்றி ஸ்ரீனிவாசன்.